திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே. பூவினுக் கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக் கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினுக் கருங்கலம் கோட்டமில்லது நாவினுக் கருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகினிற் பயின்ற பாவத்தை நண்ணி நின்றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினும் இரந்தி யாரையும் விடுக்கிற் பிரானென்று வினவுவோமல்லோம் அடுக்கற் கீழ்க்கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தைக் கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்தநீ ரருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர் கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக் கருங்கலம் திகழு நீண்முடி நங்களுக் கருங்கலம் நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கலால் நலமிலன் நாடொறு நல்குவான் நலன் குலமில ராகிலுங் குலத்திற்கேற்பதோர் நலமிகக் கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடிச் சென்றலும் ஓடினே னோடிச் சென்றுருவங் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறி யாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே அந்நெறியே சென்று கடைந்தவர்க்கெலாம் நன்னெறி யாவது நமச்சிவாயவே. மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பிணை திருந்தடி பொருந்த கைதொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாயப் பத்து ஏத்தவல்லார் தமக் கிடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம்.